ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் மேலே எல்லோரும் கோவமாக இருப்பீங்கன்னு நல்லா தெரியும். நான் ரொம்ப நாளாகவே வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாட்களாகவே என்னால் வந்து வீடியோ போட முடியல. ஒரு சின்ன காரணத்தினால தான் போட முடியல. பட் இனிமேல் வந்து நான் தொடர்ந்து வீடியோ போடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு கொடுக்க போகிற இப்போ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இனிமேல் நடக்க போகிற ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ஏலம் பற்றின அப்டேட்ஸ் தான் கொடுக்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சீசனுக்கான ஏலம் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் லாஸ்ட் வீக் அல்லது டிசம்பர் ரெண்டாவது வீக்கில் வந்து நடைபெற்றுன்னு சொல்கிறாங்க. இதை பற்றின ஆலோசனை கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை முப்பது முப்பத்தொன்னில் வந்து பிசிசிஐ சார்பில் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பத்து டீமோட ஓனர்ஸ் வந்து கலந்துக்கிட்டாங்க. எல்லோருமே சுதந்திரமாக தன்னுடைய கருத்துக்களை வந்து முன் வச்சாங்க. இதில் வந்து சிஎஸ்கே தரப்புலேருந்து டோனி அவர்களை வந்து தக்க வைப்பதற்காக ஒரு சிறப்பு அனுமதி வந்து அவங்க வந்து ஸ்பெஷல் பர்மிஷன் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சர்வதேச போட்டிகளில் வந்து ரிட்டையர்ட் ஆகி அஞ்சு வருஷம் கழித்து இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அன்கேப்டு பிளேயராக அறிவிக்க சொல்லி ஒரு விதி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சீசன் வரைக்கும் இருந்தது. ஆனால் அந்த சீசன் அது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சீசன்லேயே வந்து அந்த ஆப்ஷனை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சீசன்லேயே நீக்கிட்டாங்க. ஸோ அந்த ஆப்ஷனை வந்து மறுபடியும் கொண்டு வர சொல்லி பிசிசிஐ தரப்புலேருந்து காசி விஸ்வநாதன் சார் வந்து ரொம்ப அழுத்தமாகவே கேட்டிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் தான் வந்து பரவி இருக்குது. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிசிசிஐ வந்து தோனி இல்லாமல் ஐபிஎல் நடத்துவதற்கு ஒத்துக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து தோனி அவர்களை பொறுத்த வரைக்கும் பிசிசிஐக்கு வந்து ஒரு பெரிய பிராண்டு மாதிரி அவர். ஐபிஎல் ஐபி ஐபிஎல் அவருக்கு இருக்கிற ரசிகர்கள் மாதிரி யாருக்குமே கிடையாது. ஸோ அதனால் வந்து தோனி இன்னும் ஒரு வருஷம் ஆனாலும் மூணு வருஷம் ஆனாலும் கண்டிப்பாக வந்து பிசிசிஐ வந்து ஆதரிப்பாங்க. சிஎஸ்கேவும் ஆதரிக்க தயாராக இருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தோனி அவர்களும் வருவதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஏழு பேர்களை ஏழு வீரர்களை தக்க வைப்பதற்கு வந்து பிசிசிஐ அனுமதி கொடுப்பாங்க நம்ம எதிர்பார்க்கலாம். அதில் வந்து யார் யாரை தக்க வைப்பாங்க அப்படிங்கிறவங்களுடைய கருத்துக்களையும், எந்த எந்த அணிகள் யார் யாரை தக்க வைத்தால் நல்லாயிருக்கும், யார் யார் ஏலத்துக்கு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற அப்படிங்கிறவங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் போடுமான்னு கேட்டுக்கிறேன். அதே போல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இனிமேல் நம்முடைய வீடியோ உறு உறுதியாக தினமும் வரும் அப்படிங்கிற உறுதியை நான் தர விரும்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.